He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில நம்ப முடியாத புதுமையான ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்ல போறேன். என்ன அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவுக்கு மூணு ஒரு நாள் போட்டிகள் கொண்ட தொடரில் ஆட போயிருக்காங்க. இதுல முதல் போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா ரொம்ப அசால்ட்டா ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சிட்டாங்க. தொடர்ந்து ரெண்டாவது ஒரு நாள் போட்டி நடந்தது. இதுல எண்பத்தி நாலு ரன்கள் வித்தியாசத்துல சவுத் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி தொடரை கைப்பற்றிட்டாங்க. மூணு போட்டிகள் கொண்ட தொடர்ல ரெண்டுக்கு ஜீரோன்னு ஆரம்பத்திலேயே தொடரை எடுத்துட்டாங்க. இந்த போட்டியில பிரீட்ஸ்கே, சவுத் ஆப்பிரிக்காவோட கீப்பர் பிரீட்ஸ்கே எழுபத்தெட்டு பாலுக்கு எண்பத்தெட்டு ரன்களை அடிச்சு வெற்றிக்கு காரணமா இருந்தாப்புல. கீப்பர் பிரீட்ஸ்கே ஒரு வரலாற்று சாதனையை படைச்சிருக்காங்க மனுஷன். வரலாற்று சாதனைன்னு சொல்றதை விட உலக சாதனையை படைச்சிருக்கான் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாததை செஞ்சா அது உலக சாதனை தானே. அப்போ ஒரு உலக சாதனையை படைச்சிருக்காப்புல அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுடைய அடிச்ச அந்த எண்பத்தெட்டு ரன்னோட சேர்த்து அறிமுகமான முதல் நான்கு போட்டியிலையுமே பிப்டி அடிச்சு ஒரு சாதனையை படைச்சிருக்காப்புல இந்த பிரீட்ஸ்கே. இது வரைக்கும் இந்த சாதனையை யாரும் படைக்கலைங்க. ஏற்கனவே வெசல்ஸ், கெப்லர் வெசல்ஸ் வந்து நாலு போட்டியில வரிசையா தொடர்ச்சியா பிப்டி அடிச்சிருக்காப்புல. ஆனா அது அறிமுக போட்டியில இருந்து கிடையாது. அறிமுகமான முதல் போட்டியில இருந்தே முதல் நான்கு போட்டியில அடிக்கல, எடைப்பட்ட போட்டிகள்ல ஒரு நாலு போட்டிகள்ல அடிச்சிருக்காப்புல. ஆனா நம்மால் பிரீட்ஸ்கே அறிமுகமான முதல் போட்டியிலே இருந்தே இந்த நாலு பிப்டி அடிச்சிருக்காப்புல. பாகிஸ்தான்ல நடந்த ட்ரை சீரியஸ்ல தான் வந்து பிரீட்ஸ்கே வந்து அறிமுகமானாப்புல. அதுல முதல் போட்டியிலேயே நியூசிலாந்துக்கு எதிர நூத்தம்பது ரன்கள் அடிச்சாப்புல. அதுக்கு அடுத்ததா பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த போட்டியில எண்பத்தி ஏழு ரன்கள் அடிச்சாப்புல. அதன் பிறகு ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இப்போ நடக்கிற இந்த ரெண்டு போட்டியிலையும், ஃபர்ஸ்ட் ஒரு நாள் போட்டி, ரெண்டாவது ஒரு நாள் போட்டி, ரெண்டுலையுமே ஃபர்ஸ்ட் போட்டியில் ஐம்பத்தி ஏழு ரன்னு, ரெண்டாவது போட்டியில எண்பத்தெட்டு ரன்னு. முதல் நாலு போட்டியிலையும் ஃபிஃப்டிங்க. அதுலேயும் ஃபர்ஸ்ட் போட்டியில நூற்றம்பது ரன்னு. அப்பவே ஒரு சாதனை பதிவாச்சு. என்னன்னா, அறிமுக போட்டியில அதிக ரன்கள் அடிச்ச பிளேயர் அப்படிங்கிற ஒரு சாதனையை அப்ப படைச்சாப்புல இந்த பிரீட்ஸ்கே. இப்போ முதல் நாலு போட்டியிலையும் ஃபிஃப்டி அடிச்சு ஒரு உலக சாதனையை, வரலாற்று சாதனையை படைச்சிருக்காப்புல இந்த பிரீட்ஸ்கே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடக்கக்கூடிய உலகக்கோப்பை, ஒரு நாள் உலகக்கோப்பைக்கு இப்பவே துண்டை போட்டு வச்சுட்டாப்புல நம்ம ஆளு பிரீட்ஸ்கே. சரி, நம்ம ஆரம்பத்துல சொன்னோம் இல்லையா, ஒரு நம்ப முடியாத ஒரு புதுமையான செய்தி அப்படின்னு. அது என்ன அப்படின்னா, இந்த ஆஸ்திரேலியாவை கடந்த பத்து வருஷமா மண்டி போட வச்சு ஒரு நாள் தொடர்களில் அடி அடின்னு அடிச்சிருக்காங்க அந்த சவுத் ஆப்பிரிக்கா. ஆஸ்திரேலியா கடந்த பத்து வருஷமா எந்த ஒரு நாள் தொடரையும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக ஜெயிச்சதே இல்லை அப்படிங்கிறது ஹிஸ்ட்ரிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி அஞ்சு இப்போ வரைக்கும் பத்து வருஷத்துல அஞ்சு சீரியஸ் நடந்திருக்கு. இந்த அஞ்சு சீரியஸ்லையுமே ஆஸ்திரேலியா சவுத் ஆப்பிரிக்காட்ட உத வாங்கியிருக்காங்க. உண்மையாகவே இது புதுமையான செய்தி தான். இப்போ இந்த சீரீஸை தோத்ததே எனக்கு வந்து பெருசாக தெரிஞ்சுச்சு. அப்புறம் தான் பார்த்தா கடந்த பத்து வருஷமா இவங்க ஜெயிக்கவே இல்லை. ஏன்னா ஆஸ்திரேலியா எப்படிப்பட்ட டீம்னு எல்லாருக்கும் தெரியும். எந்த வகை ஃபார்மேட்டாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட அணியாக இருந்தாலும் சரி, ஓட ஓட அடிப்பாங்க. இப்போ இந்த ஒரு நாள் உலகக்கோப்பை சாம்பியன்ஸும் அவங்க தான், அந்த கப்பும் அவங்ககிட்ட தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அணியை கடந்த பத்து வருஷமா தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சு போடு போடுன்னு போட்டு எந்த ஒரு நாள் தொடரையுமே ஜெயிக்க முடியாம இந்த சவுத் ஆப்பிரிக்கா பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா இது உண்மையாகவே புதுமையான செய்தி தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியாவுடைய சோக வரலாறு எப்படி தொடருது அப்படின்னா, இப்போ கடைசியாக நடந்த மூணு ஒரு நாள் தொடர்களையும் இழந்திருக்காங்க. இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக தோத்தாங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்ரீலங்காவுக்கு எதிராக நடந்த ஒரு நாள் சீரியஸை இழந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த ஒரு நாள் சீரியஸை இழந்திருக்காங்க. ரொம்ப வருஷங்களுக்கு பிறகு தொடர்ச்சியாக மூணு ஒரு நாள் சீரியஸை ஆஸ்திரேலியா இழந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவுடைய சோக வரலாறு தொடர்துன்னே சொல்லலாம். ஆனாலும் ஆஸ்திரேலியா எப்படிப்பட்ட டீம்னு எல்லாத்துக்கும் தெரியும். எந்த நேரத்தில் எப்படி விஸ்வரூபம் எடுப்பாங்கன்னு தெரியவே தெரியாது. அவனு வாட்டில் அடித்து முக்கியமான ஐசிசி போட்டிகளில் தட்டு தட்டுன்னு தட்டிட்டு வந்து கடைசியில் கப்பை தூக்கிட்டு போயிட்டே இருக்கான். இந்த இரு நாடுகளுக்கிடையே நடக்கக்கூடிய இந்த ஒரு நாள் தொடர்களை வச்சு அவனுடைய திறமையை நம்ம மதிப்பிட முடியாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.